வாங்க, தைப்பட்டத்திற்கு செடி கொடி வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா களையெல்லாம் வெட்டி சுத்தம் செஞ்சு வச்சுருக்கோம். அதை தான் பார்க்க போகிறோம் இன்றைக்கி. நல்லா மண்ணெல்லாம் பாருங்கள், நல்லா பொல பொலன்னு இருக்குது. இதுமாரியே இருந்தால் தான் நல்லா எந்த செடி கொடினாலும் வைக்கிறதுக்கு ஏற்ற மண்ணாக நம்ம தயார் பண்ணி வச்சுக்கணும். அப்புறம்தான் நீங்கள் விதையெல்லாம் விதைச்சி அதில் அறுவடை செய்யலாம். பார்த்திங்கன்னா நல்லா பொல பொலன்னு இருக்குது பார்த்திங்களா. இப்போ இதில் பார்த்திங்கன்னா இடையில வந்து ஏற்கனவே இருந்த செடியெல்லாம் இருக்குது. கொஞ்சம் எலுமிச்சங்கன்று இது. அதில் நான் ஒரு தக்காளி விதை போட்டு வளர்த்து வச்சுருக்கேன். சைட்லெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் விதை விதைச்சதில் புடலை விதை, புடலை கொடி ஊனி விட்ருக்கேன் ஒரு 4 இடத்துல. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா தக்காளி விதை போட்டு வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா மாதுளஞ்செடி. இது ஆடு தின்னது போக மீதி இருக்குது. இதில் ஆடுகிட்ட இருந்து காப்பாற்றுறது தான் பெரும் வேலையாக இருக்குது நமக்கு. இது பார்த்திங்கன்னா பக்கத்தில் வந்து தக்காளி விதை போட்டு வச்சுருந்ததில் இது கொஞ்சம் நல்லா வளர்ந்துருக்கு. 2 செடி இருக்குது பாருங்கள். அதுக்குள்ளேயுமே பூ நிறையா விட்டுருக்கு. காய் நிறையா ஈல்டு கொடுக்கும்னு பார்க்குறேன். பார்ப்போம் என்னென்னு. இது வந்து அதிகம் ஆட்டு உரம் தான் நான் போட்டிருக்கேன், வேறு ஒன்றும் போடல. சாம்பல் போட்டிருக்கேன். இது கொஞ்சம் மண்ணை வந்து ரெடி பண்ணுறத வந்து நம்ம கொஞ்சம் உரம் போட்டு ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் தைப்பட்டத்துக்கு நம்ம எல்லாத்தையும் ஊனி விடுவோம். ஊன்றதை நான் காமிக்கிறேன். அப்புறம் இதில் பாருங்கள், எல்லோ கலரில் பூவெல்லாம் நிறையா வச்சுருக்கு. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இந்த தாட்டி எல்லாம் போட்ட உடனே வேலி வச்சு அடைக்கணும். அதை அடைச்சதும் உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். எப்பயுமே சரி, நம்ம வீட்டுக்கு வந்து எதையுமே நம்ம வச்சு நம்ம அறுவடை பண்ணி சாப்பிடும்போது தான் நமக்கு ஒரு சந்தோஷமே, அதில் ருசியும் அதிகம் இருக்குது. எப்பயுமே விதை விதைப்போம், மண் வளத்தை காப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.